கந்துவட்டி புகாரில் நாகர்கோவில் காசிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இளம் பெண்களிடம் எல்லை மீறி ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கும் காசியால் கந்துவட்டி தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டது யார்? வழக்கின் பின்னணி என்ன? நாகர்கோவில் காசியிடம் கடன் வாங்கிய நபர் வட்டியுடன் திரும்பச் செலுத்தியும் காசி தன் வேலையை காட்டியுள்ளார். போலி ஆவணங்கள் மற்றும் காசோலை மூலம் கைவரிசை காட்டிய காசியின் இன்னொரு முகம் அம்பலமானது. காசியும் கந்துவட்டி கொடுமையும் நடந்தது என்ன? நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் காசி என்ற சுஜி. இவர் ஏராளமான இளம் பெண்களுடன் பழகி அவர்களை ரகசியமாக ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தடயங்களை அழித்ததாக காசியின் தந்தை தங்கப்பாண்டியன் மற்றும் காசிக்கு உதவியதாக அவரது நண்பர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இது தவிர காசி மீது கந்துவட்டி கேட்டு மிரட்டல் உட்பட ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் காசி குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். வடச்சேரி, நேசமணி நகர், நாகர்கோவில் அனைத்து மகளிர் காவல் நிலையம் உட்பட பல்வேறு காவல் நிலையங்களில் இருந்த வழக்குகள் அனைத்தும் சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சிபிசிஐடி போலீசார் காசியின் லேப்டாப், செல்போனில் நானூறு ஆபாச வீடியோக்கள், ஆயிரத்து தொள்ளாயிரம் நிர்வாண படங்கள் இருந்ததை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையாக தாக்கல் செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த நாகர்கோவில் விரைவு நீதிமன்றம் காசிக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தும் தீர்ப்பளித்தது. ஆயுள் தண்டனையை ரத்து செய்ய கோரி காசி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் காசி மீது கந்துவட்டி தொடர்பான வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. நாகர்கோவில் அலெக்சாண்ட்ரா பிரஸ் ரோட்டை சேர்ந்த டிராவிட் என்பவர் தன்னுடைய தொழில் தேவைக்காக காசியிடம் இரண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். வட்டியுடன் கடன் தொகையை செலுத்திய பிறகும் கூடுதல் பணம் கேட்டு மிரட்டிய காசி பைக் மற்றும் தொகை எழுதாத காசோலையை திரும்ப கொடுக்காமல் இருந்து வந்தார். மேலும் டிராவிட்டுக்கு சொந்தமான பைக்கை போலி ஆவணங்கள் மூலம் தனது பெயருக்கு மாற்றினார். இது குறித்த புகாரின் பேரிலும் காசி மீது கந்துவட்டி சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் காசியின் தந்தை தங்கப்பாண்டியன் மற்றும் புரோக்கர் நாராயணன் ஆகியோரும் சேர்க்கப்பட்டிருந்தனர். இந்த வழக்கு விசாரணை நாகர்கோவில் ஜுடிஷியல் நீதிமன்றம் எண் மூன்றில் நடந்து வந்தது.
இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி காசிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். காசியின் தந்தை தங்கப்பாண்டியனுக்கு இரண்டு ஆண்டு ஜெயில் தண்டனை, ஆயிரம் ரூபாய் அபராதமும், புரோக்கர் நாராயணனுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் முப்பத்தி ஐந்து சாட்சிகள் மற்றும் எண்பத்தி எட்டு ஆவணங்களை தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.